Welcome to Vanchi Malar YouTube சேனலுங்க. பானிபூரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த ரோட்டோர கடையில் பானிபூரி வச்சுருப்பாங்கல்லங்க, பானி தண்ணி, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா எடுத்து வச்சுருக்கிறேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேங்க. 3 பச்சை மிளகா, ஒரு லெமன் ஜூஸுங்க, லெமனை கட் பண்ணி ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கிறேங்க. இந்த பக்கம் பானிபூரி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஒரு கேரட் துருவி வச்சுருக்கிறேனுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு 4 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுங்க. புதினா, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, உப்பு சேர்த்துங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. தண்ணி சேர்த்திட்டுங்க நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. தண்ணி பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருந்துச்சுங்க, நான் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கிங்க. இப்போ ஒரு பிளேட் எடுத்துங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாங்க. துருவின கேரட்டுங்க, கொத்தமல்லி தழைங்க, வெங்காயங்க, உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்திங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இதுதாங்க பூரிக்குள்ளே வைக்கிற பூரணம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்போ பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் பானிபூரி வந்து கடையில் விற்றாங்க, அதை தான் வாங்கிட்டேங்க. இப்போ நல்லா பொன்னிறமானதும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போங்க பானிபூரி ரெடிங்க. இப்போ பூரியை உடச்சுங்க பிளேட்டில் வச்சுக்கலாங்க. சென்டரை உடச்சி பிளேட்டில் வச்சுக்கலாங்க. இப்போ பானி தண்ணியும் பூரிக்குள்ளே சேர்த்திக்கலாங்க. பானிபூரி ரெடிங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.